இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன பண்றாரு?
என்ன காரணம் அப்படின்னா, அங்கே இறந்து போனது ஒரு வன்னியர்.
சம்பந்தமே இல்லாம இதுல ஏன் ஜாதி பிரச்சனையை கொண்டு வரீங்க?
சாதி பிரச்சனையை கொண்டு வரல. அங்கே நடந்த சம்பவத்துக்கு இதுக்கு பின்னாடியும் சாதிய அமைப்புகள் காரணமாக இருக்குது, சாதிய கட்டமைப்பு காரணமாக இருக்கிறத தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அதுக்கான ஆதாரம் இருக்குது, ஆடியோ இருக்குது.
எப்படி நீங்க சொல்லலாம்? என்ன
ஆடியோவை கேட்டுட்டு வாங்க. முதல்ல நான் ஆடியோ ப்ளே பண்ணுறேன். யார் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எந்த விதத்தில் இவன் சாதியத்துக்கு உள்ள உட்பட்டிருக்கான் அப்படிங்கிறத கேட்டு.
இந்த இறந்து போன பையன் அவன் வந்து வன்னியர் கம்யூனிட்டிண்ணே. பாக்கி கூட இருக்க பசங்க எஸ்சி, அது எஸ்சி கம்யூனிட்டி. எல்லா க- பசங்களும் கலந்து ஒரு ஏழு எட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஸ்கூலில் சண்டை வந்ததுண்ணே. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா opposite inspector Patteeswaram inspector ladies பார்த்தீங்கன்னா S C community, head master S C community, அந்த சோளமலைக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ அங்க அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. திரு அன்புமணி அவர்களோ இல்லைன்னா பாமகவினரோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தை சேர்ந்தவங்களோ யாராச்சும் அங்கே போய் என்ன என்ன பண்ணியிருக்காங்க? அந்த பிரச்சனை சம்பந்தமா என்ன முயற்சி எடுத்திருக்காங்க?
இப்போ வரைக்குமே, இன்னைக்கு வரைக்குமே இந்த முதல் முதல் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தவுடனே முதல் குரல் எங்கிட்டு இருந்து வருது அப்படின்னா பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட அங்கே வந்து அந்த பையனுக்கான நிவாரணம் வேண்டும்னு சொல்லி போய் ஒரு முறையீடு நடந்துட்டு இருக்கு.
வணக்கம் நேயர்களே, தமிழ்நாட்டின் ஊடகங்கள் மூலம் வஞ்சிக்கப்படும் ஓர் இனத்தின் குரலாகத்தான் உங்கள் Voice Of Hema channel செயல்படுகிறது. ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எங்கெங்க போகுது தமிழ்நாட்டோட கல்வித்துறை? ஸ்கூல்ல வச்சு ஒரு பையனை கொலை பண்ணியிருக்காங்களே.
ஓ, இப்போ மட்டும்தான் இது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் எதுவும் கண்ணுக்கு தெரியல. அதில் முக்கியமாக இப்போ நடந்த நிகழ்வுகளை யாருமே பேசலை. அதை பற்றியாவது நீங்கள் உங்களுக்கு தெரியுமா? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடத்தில் நடந்த நிகழ்வுலேயே மோசமான நிகழ்வு இப்போ நடந்திருக்க கும்பகோணத்தில் நடந்திருக்க இந்த நிகழ்வு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பசங்க சேர்ந்து அடித்து கொல்லப்பட்டிருக்கா சொல்கிறாங்க. அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். நம்மக்கிட்ட வந்து அதுக்குண்டான ஆதாரங்கள் இருக்குது, அதை நான் பின்னாடி பேசுவோம். ஆனால் இப்போது தமிழ்நாடு கல்வித்துறை எங்கே போகுதுன்னு ஒரு கேள்வியை முதல்ல வச்சுட்டீங்க. பிரச்சனைக்கு காரணம் வந்து தமிழ்நாடு கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செயல்படுது, நாங்கள் இப்படி இருக்கோம், நாங்கள் மற்ற மாநிலங்களை விட நம்பர் ஒன் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு இப்படிலாம் வந்து தன்னைத்தானே பெருமை பீத்தி கொள்கிற இப்போ இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அவர்கள். ஆனால் நிலைமை இங்கே படு மோசமாக இருக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில தான் அரசு பள்ளிகள் இழுத்து மூடப்பட்டிருக்கு. இந்த நிலைமை தான் தமிழ்நாட்டோட கல்வித்துறை ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டுருக்கு. அதுலேயும் முக்கியமாக பள்ளிக்கூட வாசல்லையே வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருட்கள் விற்கிறது புழக்கங்கள் அதிகமாகிடுச்சு. கஞ்சா, இன்னும் சொல்லப்போனால் ஏதோ சாக்லேட்டுன்றாங்க, அப்புறம் ஏதோ ஒரு ஸ்டிப்புன்றாங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு கஞ்சா புழக்கமானது அதிகமாகிடுச்சு. அப்போது அந்த கஞ்சா பழக்கம், போதை பழக்கம் இது எல்லாமே கல்வித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா நுழைஞ்சதுனால இன்றைக்கி பள்ளிக்கூட வாசல்லே இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தடுக்கிறதுக்கு தான் தொடர்ந்து குரல் கொடுக்குறோம்.
இப்போ அதெல்லாம் தடுக்க முடியாதா சார்?
தொடர்ந்து த தடுக்கணுன்றது தானே இப்போ தடுக்கிறதோட வேலை தானே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ஸோடைய வேலை. அதை செய்ய தவறுனதுனால தான் இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. இது இதோட நிற்காம அடுத்து இன்னும் வேறு மாதிரியான இப்போ பாலியல் குற்றங்களுக்கும் என்ன காரணமாக இருக்குது? இந்த மது, போதை இதுதானே காரணமாக இருக்குது. ஆனால் திமுக அரசு வந்த பிறகு இந்த போதைப் பொருளுடைய புழக்கம் வந்து அதிகமாகிடுச்சுன்னு பல தரப்பில் குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அதை என்னென்னு கவனித்து இதை உடனே சரிப்படுத்தியிருந்தால் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி இந்த நடந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க பள்ளி கல்வித்துறை இதுக்கு வந்து காரணம். அவங்க தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
சரி சார், இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன பண்றாரு? அந்த சம்பவம் நடந்த இடத்த போய் பார்வையிட்டாரா? தமிழ்நாடு அரசும் இன்னும் அதை பத்தி ஒரு ஒரே ஒரு சின்ன நியூஸ் கூட வெளியிடலையே, ஏன்?
அதை தான் நாங்களும் கேட்குறோம். என்ன காரணம் அப்படின்னா, அங்கே இறந்து போனது ஒரு வன்னியர் பையன். அதனால் வந்து இந்த தமிழ் சமூகத்தில் மிகவும் ஒரு மோசமாக நடத்தப்படக்கூடிய ஒரு சமூகம் இருக்குன்னா அது வன்னியர் சமூகம் மட்டும்தான். இந்த தமிழ்நாடு அரசு ஏற்கனவே பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செஞ்சு இன்றைக்கி நிறைய பள்ளிக்கூட மாணவர்களுடைய பதி படிப்பையும் சிதைச்சிருக்கு, அவங்களுடைய கனவுகளையும் சிதைச்சிருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு, நாங்கள் சமூக நீதி அரசுன்னு சொல்லக்கூடிய இதே திமுக அரசு தான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கு, வன்னியர்களோட இடஒதுக்கீட்டை கொடுக்காம இன்னைக்கு தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு. உச்சநீதிமன்றம் கொடுக்கலான்னு சொல்லியும் இன்னைக்கு வரைக்கும் அதை செய்யாமல் இருக்குது. வன்னியருடைய எதிரி அப்படின்னா அது முழுக்க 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 திமுக தான். அப்படி இருக்கும்போது அங்கே கொல்லப்பட்டவன் ஒரு வன்னியர் வன்னியர் வீட்டு பையன், ஒரு படையாட்சி பையன். அவனை எப்படி நீங்கள் வெளியே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துன்னு எப்படி சொல்லுவீங்க? இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. நீங்கள் வந்து சாதி மதம் எல்லாத்தையும் கடந்து ஒரு பள்ளி கல்வித்துறையில் இந்த பிரச்சனைக்காக நீங்கள் அங்கே போய் நின்று இருக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லா விஷயத்துக்கும் முன்னே போய் நிற்கிறவர் இதுக்கு நின்று இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு நாங்குநேரியில் ஒரு பையன் சாதிய கட்டமைப்புக்குள்ளே அவனை வந்து அடிச்சிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனே அங்கே போய் இவ்வளோ பேர் ஆதரவு தெரிவிக்கிற இதே அன்பில் மகேஷ் இப்போ இன்றைக்கும் இதே இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா போயிருக்கணும். போய் என்ன பிரச்சனை, எதனால் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை அமைச்சிருக்கணும். ஏன் ஒரு ஸ்கூலுக்குள்ளேயே அடித்து கொள்கிற அளவுக்கு என்ன மாதிரியான ஒரு வன்மம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கணும். ஆனால் எதுவுமே இன்றைக்கி இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு இந்த வன்னியர்கள் மீது அக்கறை இல்லாத அரசு. வன்னியர்கள் வந்து ஒரு வஞ்சிக்கப்பட்ட இனம். அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா திமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய வன்னியர்களுக்கு எதிரான கட்டமைப்புகள் அவித்து விடப்படுகிறது. அதில் முக்கியமாக இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாமக வந்து வன்னியர்களுக்கு தொடர்ந்து பேசுது. அந்த கட்சி இன்னைக்கு ரெண்டாக உடைக்கிறதுக்கு காரணமே திமுகன்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருமால்பூர் பக்கத்தில் ஒரு இரண்டு பேர் மீது மூணு பேர் மீது பெட்ரோல் ஊற்றி கொல்றதுக்கு முயற்சி எடுத்தாங்க. அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு அறிக்கையோ இல்லை வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலோ எதுவுமே சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இது வன்னியர் சாதினா ஒரு இளிச்சவாய சாதி. அப்போது அன்னைக்கு நடந்த அந்த சம்பவத்துக்கும் யாரும் குரல் கொடுக்கல, எந்த ஒரு அரசியல் தலைவரும் குரல் கொடுக்கல, எந்த ஒரு அமைப்புகளும் குரல் கொடுக்கல. அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க தான் குரல் கொடுத்தாங்க. அந்த இரண்டு பேருக்கு வந்து நிவாரணங்களை வாங்கி கொடுத்தாங்க. அதில் ஒரு பையன் இறந்து போயிட்டான். அவனுக்கும் இந்த இந்த அமைப்பு தான் வந்து எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நடந்த பிரச்சனை கூட இப்போ வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே வாயை திறக்கல. இதுதான் இங்கே நடக்கிற நிதர்சனமான உண்மை. வன்னியர் என்பதாலையும் வன்னியர் வீட்டு பையன் அப்படின்றதுனால தான் இந்த பிரச்சனையில் இது வரைக்கும் திமுக அரசு தலையிடலை, பேசவும் இல்லை. இதே வேறு சாதியில் ஏதோ ஒன்று நடந்ததுன்னா மொத்த, அதாவது நாங்கள் வந்து சமூக நீதியோட திராவிட மண் அப்படின்னு கொதிக்கிற மொத்த அந்த கூட்டம் இருக்குல்ல, ஒரு கூட்டம் இருக்குது, கருப்பர் கூட்டம் மாதிரி ஒரு கூட்டம். அந்த கூட்டம் என்ன பண்ணோம், உடனே இது மேலே ஒரு பெரிய சாதிய அடையாளத்தை பூசி உடனடியாக இங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கி இதை ஒரு பெரிய அரசியலாக கொண்டு போய் பிரச்சனையாக்கியிருப்பாங்க. ஆனால் இது இறந்து போனது ஒரு வன்னியர் பையன்றதுனால இது மேலே எந்த ஒரு அக்கறையும் இந்த தமிழ்நாடு அரசு காட்டாது.
சம்பந்தமே இல்லாம இதுல ஏன் ஜாதி பிரச்சனையை கொண்டு வரீங்க?
சாதி பிரச்சனையை கொண்டு வரல. அங்கே நடந்த சம்பவத்துக்கு இதுக்கு பின்னாடியும் சாதிய அமைப்புகள் காரணமாக இருக்குது, சாதிய கட்டமைப்பு காரணமாக இருக்கிறது தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அதுக்கான ஆதாரம் இருக்குது, ஆடியோ இருக்குது.
எப்படி நீங்க சொல்லலாம்? என்ன?
ஆடியோவை கேட்டுட்டு வாங்க. முதல்ல நான் ஆடியோ ப்ளே பண்ணுறேன். யார் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எந்த விதத்தில் இவன் சாதியத்துக்கு உள்ள உட்பட்டிருக்கான் அப்படிங்கிறத கேட்டு.
இந்த இறந்து போன பையன் அவன் வந்து வன்னியர் கம்யூனிட்டிண்ணே, பாக்கி கூட இருக்க பசங்க எஸ்சி அது எஸ்சி கம்யூனிட்டி எல்லா க- பசங்களும் கலந்து ஒரு ஏழு எட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஸ்கூலில் சண்டை வந்ததுண்ணே. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா opposite inspector Patteeswaram inspector ladies பார்த்தீங்கன்னா S C community, head master S C community, அந்த சோளமலைக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கல்யாணம்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா எஸ்சி கம்யூனிட்டி மூணு பேரும் பேசி இந்த பசங்கள்ட்ட எல்லாத்தையும் பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா வாங்கி இனிமேல் பிரச்சனை வரான்னு சொல்லிட்டு அந்த பாதி இப்போ ஆப்போசிட் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆப்போசிட் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாத்தையும் ஐம்பது ஐம்பது ப- பத்து பத்தாயிரம் வாங்கிட்டு இவங்க ஏதோ காசு எடுத்துக்கிட்டு பாக்கி போக அந்த பாக்கி ஸ்டூடெண்ட்ஸில் கொடுத்து பிரச்சனை மூணு மாதத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு.
ம். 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 ஆமா. ஆ. ம், ம், ம்.
ஆனால் இவங்க பதினஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனை நடந்தப்ப நம்ம பெரியப்பா பையன் பக்கத்துல இருந்து விலக்கி விட்டுருக்கான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு முப்பது பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெளி பசங்களாம் கஞ்சா அடிச்சு கஞ்சா தான் கஞ்சானால தான் இவ்வளோ பிரச்சனையுமே.
இப்போ அந்த ஆடியோ கேட்டிங்கள, இந்த ஆடியோ வந்து சம்மந்தப்பட்ட இடத்துலேருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட ஆடியோ தான்.
ஆமா சார்.
நாம் நேரடியாக தகவலை விசாரித்த போது இதுக்கு பின்னாடி சில சாதிய அமைப்புகளும் சில சாதிய அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய ஆட்களும் தான் இதை செஞ்சுருக்காங்கன்றது நமக்கு தெரிய வருது. நீங்கள் சொல்கிறீங்க ஏங்க சாதி எத்தனை வந்து அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையான காரணம் இப்போ நீங்கள் இந்த ஆடியோவில் கேட்ட மாதிரி அந்த இடத்துல இருக்கிற இன்ஸ்பெக்டர்லேருந்து அப்புறம் வந்து ஹெட்மாஸ்டர்லேருந்து ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் வரைக்கும் எல்லாருமே இது ஒரு பெரிய அளவில் பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. அப்படி பஞ்சாயத்து பண்ணி இது முடிஞ்சு போன கதைன்னு சொல்லி தான் இதை வந்து இவங்க விட்டுட்டு இருக்காங்க.
இதை அன்றைக்கே வந்து இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்து இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கண்டிருந்தா இன்றைக்கி இவ்வளோ பெரிய கொலை நடந்திருக்காரு. ஒரு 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 பிள்ளையை வந்து நம்ம இழந்திருக்க பொறுத்தல. அதை அன்றைக்கி கண்டுக்காமல் விட்டதுக்கு காரணம் சாதி தான். அவன் வன்னியர் வீட்டு பையன், அவனுக்கு எதிராக நம்ம ஏங்க போகணும், அவனுக்கு ஏங்க நம்ம ஆதரவாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஹெட் மாஸ்டர் இருக்கக்கூடிய இப்போ நான் சொன்ன இந்த ஆட்கள் எல்லாம் அதை சாதாரணமாக எடுத்து
அப்ப வன்னியர் அப்படிங்கிறதால தான் அவங்க வந்து இது மாதிரி மூடி மறைச்சிருக்காங்க அந்த பிரச்சனையை.
ஆமாம், இல்லை இதே வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு பையனுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்து அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, சாதிய வன்முறை, இது வந்து சாதிய இதுக்கு எதிரான அடக்குமுறை அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி இதை வந்து பெரிய அரசியலாக மாற்றிருப்பாங்க. ஆனால் இது சரி வன்னியர் வீட்டு பையன் தானே, சரி விடு நம்ம பேசிக்கலாம், நிறைய விட்டுருங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து பேசி இதை முடிச்சிட்டாங்க. இதை அன்றைக்கே பள்ளி கல்வித்துறையும் காவல்துறையும் இதுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தா இன்றைக்கி ஒரு பிள்ளை இறந்துருக்க போகிறது கிடையாது. அப்போ இதுக்கு காரணம், இதுக்கு பின்னாடி அந்த சாதிய கட்டமைப்பு வருது இல்லை. அப்போது இதை வந்து வன்னியர்கள் யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாமளே கூட கேட்குறோம். இப்போ சொன்னோம், ஒரு அமைப்பு தான் தொடர்ந்து போராடுது, பாமகன்ற அமைப்பு. மற்றவங்க யாருமே வன்னியர் ஓட்டை வாங்கலையா? மற்றவங்க யாரும் வன்னியர்கள்கிட்ட இருந்து அரசியலில் வந்து எம்எல்ஏ எம்பி ஆகி வரலையா? இன்றைக்கி கூட இந்த விஷயத்த தொடர்ந்து யார் பேசுறதுன்னா பாமகவுடைய ஆட்கள் மட்டும்தான் பேசுகிறாங்க. ஆனால் மற்ற கட்சியில் இருக்கிற வன்னியர் ஓட்டுகளை வாங்குற யாருமே ஏன் பேச மாட்டாங்க? இன்றைக்கி நடக்கிற பிரச்சனைன்னு கிடையாது. பொதுவாகவே வன்னியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஏன் நம்ம இந்த பத்து புள்ளி அஞ்சு கூட மறுபடியும் வருவோம். இன்றைக்கும் தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி இன்றைக்கி பாமக இரண்டாக பிரிஞ்சிருந்தாலும் கூட நாளைக்கு வந்து ராமதாஸ் தரப்பில் இருக்க ஆட்கள் ஒரு போராட்டமும், செப்டம்பர் டிசம்பர் பதினேழு அப்போது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு போராட்டமும், இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பாமக மட்டும்தான் பேசணுமா? அவங்களுக்கு மட்டும்தான் இதில் தலையெடுத்திருக்கா? இப்போ இருக்கக்கூடிய வன்னியர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய தொகுதிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா தொண்ணூறு தொகுதிகள் மேலே, சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேலே வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய இடம், பலமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இருந்து இவ்வளோ எம்எல்ஏக்கள் போயிருக்காங்களா? தொண்ணூறு சட்டமன்ற தொகுதியிலேருந்து அவ்வளோ எம்எல்ஏக்கள் போயிருக்காங்க. ஏன் அவங்களாம் பேச மாட்டாங்க? வன்னியர்களோட ஓட்டு மட்டும் வேணும், ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்தால் அவங்களுக்காக குரல் கொடுக்க மாட்டாங்க. அதில் அதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஏற்கனவே சொன்னவன் ராணிப்பேட்டை மாவட்டம் அந்த அந்த திருமால்பூர் பக்கத்தில் அந்த பிரச்சனைக்கு கூட எந்த ஒரு வன்னியர் அமைப்பு, அதாவது வன்னியர் நான் வன்னியர்னு சொல்லி திமுகவில் இருக்கக்கூடியவங்களும் சரி, நான் வன்னியர்னு சொல்லி அதிமுகவில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை மற்ற கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை பாஜகவில் இருக்கிறவங்களும் சரி, யாருமே அந்த பிரச்சனையை வந்து பேசலை. ஏன்னா அவனை பற்றி பேசினாலும் நம்ம மேலே சாதிய முத்திரை கொடுத்துருவாங்க அப்படின்ற அவங்களுக்கு ஒரு இது. அப்போ இந்த விஷயத்துக்காக தொடர்ந்து போராடுறது, அவங்க மேலே வந்து ஒரு கட்சி பாமகன்னு வச்சிங்கன்னா அந்த கட்சி மீது இது ஒரு சாதிய கட்சின்ற ஒரு அடையாளத்துக்கு. இப்போது தலித்துகளுக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு உதாரணத்துக்கு திருமாவளவன் மற்றும் திமுக இந்த மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க, அவங்க மேலாம் சாதி கட்சின்ற அந்த சாயம் வராது. இப்போ வன்னியர்களுக்காகவும் மற்ற மற்றவங்களுக்காகவும் போராடக்கூடிய பாமக கட்சி திடீர்னு வன்னியர்களுக்கு ஒரு பிரச்சனை குரல் கொடுத்தா உடனே அது மேலே சாதிய கலவரத்தை உண்டு பண்ணுறது. இப்போ இந்த பிரச்சனைக்கும் அடிப்படை என்னவா இருக்குன்னா, வன்னியர்களுக்கு அந்த பிரச்சனைக்கு யாரும் வந்து நிற்க மாட்டாங்க, பெரிய அரசியல்வாதிங்க யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தைரியம், எந்த ஒரு ஊடகங்களும் இதுக்கு ஆதரவாக நிற்காது அப்படிங்கிற தைரியத்தில் தான் இதை அன்னைக்கு மூடி மறைச்சிருக்காங்க. மூடி மறைச்சதன் விளைவாக தான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நேர்ந்திருக்கு. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு சாதிய கட்டமைப்பு இருக்குது தானே.
ஓகே சார், இப்போது அங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. திரு அன்புமணி அவர்களோ இல்லைனா பாமகவினரோ இல்லைனா பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தை சேர்ந்தவங்களோ யாராச்சும் அங்கே போய் என்ன என்ன பண்ணியிருக்காங்க? அந்த பிரச்சனை சம்பந்தமாக என்ன முயற்சி எடுத்திருக்காங்க?
இப்போ வரைக்குமே இன்னைக்கு வரைக்குமே இந்த முதல் முதல் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தவுடனே முதல் குரல் எங்கிட்டு வருது அப்படின்னா பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. அவர் தான் முதல் அறிக்கை கொடுத்தார். அந்த அறிக்கை மட்டும் ஏதோ கண்டனத்துக்கு மட்டும் அந்த அறிக்கை விடலை. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பசங்களுக்கு நீதி போதனைகளை வாரந்தோறும் கிளாஸாக எடுங்க, அவங்களுக்கு எது நீதி எது நியாயம்னு தெரியணும், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சக்கூடாது, ஒருத்தர் நான் சக மாணாக்கரை கொல்ற அளவுக்கு அவங்களுக்கு எப்படி ஒரு மனநிலை வந்தது அப்படின்ற அந்த ஒரு விஷயங்களை மேற்கோளிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் வன்னியர் சங்கத்தின் சார்பில் இருக்கக்கூடியவங்களும் போயிருக்காங்க. இப்போது இன்றைக்கு இன்றைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட அங்கே வந்து அந்த பையனுக்கான நிவாரணம் வேண்டும்னு சொல்லி போய் ஒரு முறையீடு நடந்துகிட்ருக்கு. அதை ஏற்றுக்கல அப்படின்னா இன்றைக்கு சாயந்தரமே போராட்டம் அப்படிங்கிறது நடக்க போகிறதாகவும் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இப்படி தான் தொடர்ந்து வந்து இந்த விஷயத்தில் பாமகவுடைய நிலைப்பாடு இருக்குது. பாமக ஏன் நீங்கள் என்ன பண்ணிச்சீங்கன்னு கேட்டிங்கன்னா, இதை ஒரு பெரிய கலவரமாக்கிடலாமா, இல்லை இது ஒரு பிரச்சனையாக எடுத்து எங்களை சாவடிச்சிட்டாங்க, அந்த சாதிக்கு இந்த சாதிக்கு பெரிய கலவரமாக்கிடலாமா? இப்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் இது நடக்கக்கூடாது. அப்போ அவங்களுக்கு ஆதரவாக யார் களத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும், யார் வந்து நமக்காக குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும், இன்றைக்கி யார் குரல் கொடுத்துருக்காங்கிறதையும் பார்க்கணும். இப்போ வரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவர் குரல் கொடுத்துருக்காரு? அன்புமணி ராமதாஸை தவிர வேற எந்த அரசியல் கட்சி தலைவர் குரல் கொடுத்துருக்காரு? சரி, அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் ஐயா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க அவங்க ரெண்டு பேருமே அறிக்கை கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே சம்பவம் நடந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இன்னும் ஆடுதுறை ஊராட்சியில் இருக்கக்கூடிய அங்கே மா க ஸ்டாலின் அவர்களும் போயிருக்காங்க. இந்த மாதிரி ஆட்களும் போய் அங்கே கேட்டிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிறது பாமக மட்டும்தான்.
ஆமாம்,
ஆனால் ஓட்டு போடும்போது நானும் வன்னியர் தான் சொல்லி வந்து ஓட்டு கேட்குறாங்களே, அன்றைக்கி எப்படி அன்னைக்கு கேட்கணும் நீங்கள். அன்னைக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாளைக்கு சோளிங்கர் தொகுதின்னு வச்சுக்கோங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தொகுதியில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஒரு ரெண்டு பேருமே வருவாங்க ஓட்டு கேட்க, எம்எல்ஏ கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ரெண்டு பேருமே வன்னியர் தான் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கங்களேன். அப்போ ரெண்டு பேருமே வந்து என்ன கேட்பாங்க, நானும் வன்னியர் தான்பா, நீ ஏன்பா பாமக ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். அப்போ மக்கள் கேட்கணும், எனக்கு ஒரு பிரச்சனை, என் வீட்டு பசங்களை கொளுத்திட்டாங்க, அன்னைக்கு எனக்கு வந்து நின்னது பாமக தானே, நீ வரலல்ல அப்படின்னு யார் கேட்கணும்னா மக்கள் கேட்கணும். இப்போ இதே தான் சிதம்பரம், கடலூர் எந்த இடமா இருந்தாலும் கூட, இப்போ ஒரு உதாரணத்துக்கு மஞ்சக்கொல்லையில் ஒரு சம்பவம் நடந்தது. மஞ்சக்கொல்லையில் வன்னியர் ஒரு வன்னியர் இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை போட்டு அடிக்கிறாங்க, வாயிலேயே மிதிக்கிறாங்க, மாரில் அக்னி கலசத்தை போட்டிருக்கீங்க போட்டு மிதிக்கிறாங்க. அப்போ அன்னைக்கும் வன்னியர்களுக்கு எதிரான பிரச்சனை நடந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறீங்க, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் என்ன சொல்லுவார், நானும் வன்னியர் தான், எனக்கும் ஓட்டு போடுங்கன்னு நாளைக்கு வந்து நிற்பார்.
அப்போ அந்த மக்கள் என்ன பண்ணுது, சரி யாராக இருந்தா என்னப்பா, அவனும் வன்னியர் தானப்பா, இவனும் வன்னியர் தானப்பா, ஓட்டு போடுப்பான்னு போட்டுடுறாங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா, உனக்கு ஒரு பிரச்சனைனப்ப யார் வந்து நிற்கிறா? இப்போ வன்னியர்களுக்கு ஒரு பிரச்சனை, யார் வந்து நிற்கிறா? சரி, அதே கும்பகோணத்தில் கூட மயிலாடுதுறை தொகுதின்னு ஒன்று இருக்குது. இப்போ அந்த மயிலாடுதுறை தொகுதியில் நானும் வன்னியர் தான் ஒரு கேண்டிடேட்டை நிற்க வச்சாங்க. பாமகவுக்கு எதிராக அவங்களும் பிரச்சாரம் பண்ணாங்க, நானும் வன்னியர் தான் சொல்லி. இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு அந்த மயிலாடுதுறை எம்பி வந்து நிற்பாங்களா? அவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த வன்னியர்கள் யோசிக்கணும். எல்லா இடத்துலையுமே, இங்கேன்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லா இடத்துலையுமே ஏன் நானும் வன்னியர் தான் திமுகவிலையும் அதிமுகவிலையும் வந்து எல்லா கட்சியிலுமே கேட்பாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, நானும் வன்னியர் தான், அவர் மட்டும் இல்லை பாமகவுக்கு மட்டும் போடாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. ஆனால் இந்த வன்னியர்களுக்கு ஒரு பிரச்சனை, இடஒதுக்கீடு இல்லை வேறு எந்த சலுகை எதுவாக இருந்தாலும் அதை கேட்குறதுக்கு பாமக தான் முன்னே வந்து நிற்கும். அப்படி இன்றைக்கி இருக்கும்போது நீங்கள் கேட்டது என்ன செஞ்சுது அப்படின்னா, கடந்த கால வரலாற்றில் பார்க்கும்போது கூட மஞ்சள் கொள்ளை விவகாரத்தில் கூட மிகப்பெரிய ஆக்ஷன் எடுத்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டது. அதை தாண்டி நெய்வேலியில் வன்னியர்கள் அதிகமாக வாழ வாழக்கூடிய அந்த இடத்துல இருக்கிற நிலங்களை பறிக்கும்போது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி முற்றுகை போராட்டத்தில் அடிதடியாகி பிரச்சனையாகி அது அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தான் நடைபெற்றது. திருமால்பூரில் நடைபெற்ற அந்த சம்பவத்துக்கு அவனுக்கு இழப்பீடு வாங்கி கொடுத்து, அந்த இறந்து போன பையனோட தம்பிக்கும் இழப்பீடு வாங்கி கொடுத்து, காயமடைந்தவனுக்கும் ஒரு வீடு இழப்பீடை வாங்கி கொடுத்தது இதே பாமக தான், இதே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது இந்த கேள்வியே தப்பு. வன்னியர்களுக்கு ஒன்றுனா முதல்ல பாமகவும் அன்புமணி ராமதாஸும் அவர் பின்னாடி இருக்க தொண்டர்களும் வந்து நிற்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மாற்று சாதியினருக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கேயும் முதல்ல நிற்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இதே பாமக தான், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான்.
இதுல தமிழ்நாடு அரசோட குற்றம் எங்க இருக்கு சார்?
தமிழ்நாடு அரசு குற்றம் எங்கே இருக்குன்னா, தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கல்வித்துறை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குன்னு பல அறிக்கைகள் கொடுத்துட்டார். பள்ளிக்கூட வாசல்லையே போதைப் பொருட்கள் விற்கிறாங்க. நாங்கள்லாம் சின்ன வயசில் சாக்லேட் வாங்கி சாப்பிட்டோம், புளிப்பு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டோம், கொய்யாக்காய் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாம் போதைப் பொருள் விற்கிறாங்க, போதைப் பொருள் வாங்கி சாப்பிட்றாங்க, ஏதோ சாக்லேட்டுன்றாங்க, அதை போட்டாலே போதை ஆகுதுன்றாங்க. அந்த நிலைமையில இன்றைக்கி பள்ளி கல்வித்துறை செயல்பட்டுருக்குன்னு தொடர்ந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. ஏகப்பட்ட விஷயங்களை தொடர்ந்து மேற்கோள் காட்டியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு மாநாடு போடும். இங்கே இவ்வளோ பெரிய ஒரு ஆயிரத்தி இருபது பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு. கல்லூரி க கல்லூரி வாசல்லையும் பள்ளிக்கூட வாசல்லையும் இந்த மாதிரி வந்து போதைப் பொருள் ஆக்குபை பண்ணியிருக்கு. அப் அந்த நிலைமையில தான் இன்றைக்கி கல்வித்துறை இருக்குது. ஆனால் இவங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு நடத்துகிறாங்க. இதை அன்றைக்கே வந்து சுட்டி காட்டியிருந்தார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தெளிவாக சொல்கிறாரு, பள்ளிக்கூடங்கள் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு, அவர்களுக்கு உண்டான அடிப்படை வசதிகளும் கிடையாது, அதே நேரத்தில் போதை பழக்கத்துக்கும் மாணவர்கள் அடி அடிமையாடுறாங்க அப்படின்னு அதுக்குண்டான எப்படி தடுக்கணுன்ற அந்த விஷயங்களையும் சொல்கிறாரு. இப்போ கூட நான் சொன்ன அந்த அறிக்கை, இந்த இந்த மாணவன் கொல்லப்பட்ட விஷயத்தில் கூட என்ன சொல்கிறாருன்னா, வாரத்தில் ஒரு முறை அவங்களுக்கு நீதி போதனையை வைங்க, அந்த பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள், சக மாணாக்கர்களை எப்படி பழகணுன்றதை சொல்லுங்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மேற்கோள் காட்டுறாரு. அந்த மாதிரி தான் ஆரம்பத்துலேருந்தே பள்ளிகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி போதை வஸ்துக்களை விற்கிற பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, இது மோசமான ஒரு போதை, இந்த போதைக்குள்ளே மாணவர்கள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து அவர் மேற்கோள் காட்டிட்டு இருந்தார். அப்போ நீங்கள் கேட்கலாம், பள்ளி கல்வித்துறை முறை ஏன் நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா, தமிழ்நாடு அரசு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்திருக்கணும். பள்ளிக்கூட வாசலில் இந்த அளவுக்கு போதைப் பொருள் வர்றதுக்கு அளவுக்கு கட்டுப்படுத்த முடியாத நிலைமைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு குற்றம் சொல்லி தான் ஆகணும். இன்றைக்கி பள்ளிக்கூடங்களில் நடக்கிற இந்த அவல நிலைகளுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம தமிழ்நாடு அரசு தான். அதனால் தமிழ்நாடு அரசு தான் இதுக்கு முழுக்க பொறுப்பேற்கணும். அங்கே கொல்லப்பட்ட அந்த மாணவனுக்கு நீதி கிடைக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த பையனோட ஃபேமிலிக்கு நிவாரண நிதியும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோள். இதை எந்த ஒரு ஊடகமும் பேச மாட்டாங்க. ஆனால் நாம் வந்து இந்த மாதிரி இருட்டடிக்கப்பட்ட பல விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மேலுமும் இந்த விஷயங்களை தொடர்ந்து நம்மளோட சேனலில் பேசுவோம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
ஓகே சார், நன்றி. நேயர்களே, நாளை மீண்டும் ஒரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி.